அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாருக்குமே தெரியும், வேப்ஸ் மற்றும் கிரீன் ஃபர்ம் நிறுவனங்கள் பெண்களோட வாழ்வாதாரம், அவங்களுடைய பொருளாதார தற்சார்பு அப்படிங்கிற விஷயங்கள்ல நிறைய பயணிச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் எங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு ஸ்டாஃப் வந்து சொன்னாங்க, மேம் ஒரு பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தர் பேசினாரு. அவர் வந்து நீங்கள் இப்படி பொருளாதார தன்னிறைவு, ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சம்பாதிக்க கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்தா எங்களுக்கு கிச்சனில் யார் சமைப்பா அப்படிங்கிறது தான். அதுக்கான பதில் இப்போ நான் சொல்ல போகிறதில்ல. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் உதிச்சுக்கிட்டே இருக்கு, மாற்றம் எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னு. ஐக்கிய நாடுகள் சபை, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் 2026ஆம் வருஷத்தை International Year of Women Farmers அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஐக்கிய நாடுகளுடைய மிகப்பெரிய இந்த குறிக்கோள் மற்றும் எங்களை போன்ற முனைப்புடன் செயல்படுற நிறுவனங்களுடைய நோக்கங்கள், ப்ளஸ் நம்மளுடைய பெண் தொழில் முனைவோர்களுடைய பொருளாதார கனவுகள், இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப மாற்றம் அப்படிங்கிறது எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னா வீட்டிலேருந்து துவங்கணும், ஒவ்வொரு மனநிலையிலிருந்து தொடங்கணும். அப்படிப்பட்ட மாற்றத்துக்கு எடுத்துக்காட்டாக நாங்கள் ஒன்று செய்கிறது தான் கிரீன் ஃபர்ம் ப்ரொடியூசர் கம்பெனியுடைய ஆரோக்கிய சந்தை. பல வாரங்களாக பல மாதங்களாக நடந்துட்டு இருக்கிற இந்த கிரீன் ஃபர்ம் ஆரோக்கிய சந்தையில் பொருள்களை தயாரிக்கிறது, இந்த சந்தையை நடத்துறது, இதை சந்தைப்படுத்துறது எல்லாமே கிரீன் ஃபர்ம் ப்ரொடியூசர் கம்பெனி பெண்கள் தான். இந்த ஆரோக்கிய சந்தையில் வீட்டு முறை மசாலா பொருட்கள், இயற்கை சோப்புகள், அழகு சாதன பொருள்கள், இயற்கை அழகு சாதன பொருள்கள், பனை ஓலை பொருள்கள், குறிப்பாக தேன்சுடர் பெண்கள் இயக்கம் பஞ்சு தலையாணிகள், இவை எல்லாத்தையும் வந்து சந்தைப்படுத்துறாங்க. வரும் 6ஆம் தேதி, டிசம்பர் 6ஆம் தேதி மதுரை காந்தி மியூசியத்தில் நடக்குது. இங்க ஆரோக்கியம் சார்ந்த அனைத்து பொருள்களையும் கிரீன் ஃபார்ம் ப்ரொடியூசர் கம்பெனி பெண்கள் சந்தைப்படுத்த இருக்காங்க. எல்லோரும் டிசம்பர் 6ஆம் தேதி ஆரோக்கிய சந்தைக்கு வாங்க, உங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. உங்களுடைய நல வாழ்வு எங்கள் கையில். ஆரோக்கிய வாழ்வே ஆனந்த வாழ்வு. Thank you.